உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருளாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. ஏற்கனவே நம்ம அனுபூதி சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பாட்டு பார்த்துருக்கோம் இல்லையா? காப்பு செய்யுள் ஏற்கனவே பார்த்துருக்கோம், எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பதிய வச்ச விஷயமாக ஒரு விஷயம் இருக்குது, தஞ்சம்ன்ற வார்த்தை மறந்துடக்கூடாது. முதல் பாட்டில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது எப்படி நல்ல தங்காள் அவங்களை தஞ்சம்னு போகக்கூடியவர்களுக்கு என்ன வேணுமோ கேட்கறத செய்கிறாங்களோ அதே போல் இங்கே அருட்கருணையே வடிவமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்காகவும் எல்லாத்தையும் தருவான் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட எல்லளவு கூட யோசிக்காமல் அவனை தஞ்சம்னு பிடிச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ அடுத்த பாட்டுக்கு நம்ம போகலாமா? நம்ம அனுபூதியில் இருக்கக்கூடிய முதல் பாடல், ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே அப்படின்னு இங்கே நிறைவு பண்ணியிருக்கார். முதல் வரியிலே பாருங்க, ஆடும் பரின்னு சொல்லியிருக்கார். சரிங்களா? ஆடும் பரி வேல் அணி சேவல் என. முதல் இப்போதான் ஆரம்பிக்கிறோம். முன்னாடி இருக்கக்கூடியது காப்பு செயல். நமக்கு அனுபூதியில் இருக்கக்கூடிய முதல் பாட்டு இதுதான். எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்காருன்னு பாருங்க, ஆடும் பரின்னு ஆரம்பிக்கிறார். ஆ அப்படிங்கிற ஓங்காரத்துலேருந்து அவர் இங்கே ஆரம்பிச்சிருக்கார் அப்படிங்கிறது அகார உகார மகாரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது மூணுத்தோடைய ஒரு கூட்டு தான் ஓமுங்கிற பிரணவ மந்திரம். இப்போ இங்கே ஆரம்பிச்சிருக்கிறது எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்காருன்னா ஓமுன்ற வார்த்தையில தான் ஆரம்பிக்கிறார். எப்பவுமே ஓமுன்ற வார்த்தையில ஆரம்பிக்கும் போது அந்த செய்யுளுக்கே, அதாவது அங்கே இருக்கக்கூடிய பகுதிக்கு சிறப்பு உண்டு எப்பவுமே. சரிங்களா? நம்மளோட திருக்குறள் பாருங்க, அகர முதல ஆல தான் அவர் ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா? அதுபோல் இந்த அகாரத்திலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வலிமை ஜாஸ்தின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா முதல் எழுத்து அங்கேருந்து ஆரம்பிச்சதுதான். பிரணவத்தில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தாக ஆரம்பித்தது அதுதான். அதனால எப்பவுமே சிறப்புக்குரிய ஒரு எழுத்தாக, சிறப்புக்குரிய ஒரு வடிவம் அதுக்காக இருக்கிறதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஆடும் பரின்னு இங்கே குறிப்பிட்டிருக்கார். பரினா நம்ம எல்லாருக்கும் எப்பவுமே தெரியும், குதிரைன்னு சொல்கிறோம் இல்லையா? பரின்னு சொல்லும் போது குதிரைன்னு சொல்கிறோம். இங்கே ஆடும் பரின்னு எதை பொருள்படுத்துறார்? ஞாபகம் வந்ததா? சரிதான். இங்கே மயிலை தான் அவர் குறிப்பிடுறார். ஆடக்கூடிய பரியாக, குதிரை போல இருக்கக்கூடியதாக இருக்கு இங்கே மயில்னு பொருள்படுத்துறார். அவர் ஆடும் பரின்னு விளக்கப்படுத்தினது மயிலை தான். ஏன் இங்கே ஆடும் பரின்னு சொல்லணும், ஏன் குதிரைக்கு ஒப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வேகத்துக்கு இணையாக அந்த ஸ்பீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்பீடுக்கு இணைக்கும் கம்பேரிட்டிவாக நம்ம எதை கால்குலேட் பண்ண முடியும் அப்படின்னா அந்த ஸ்பீடை கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா ஹார்ஸ் பவர்னு சொல்கிறோம். அந்த பவர் எப்படி மென்ஷன் பண்ணுவாங்கன்னா ஹார்ஸ் பவர், அதாவது குதிரையுடைய வேகத்தை கணக்கிட்டு தான் இன்றைக்கும் ஸ்பீடை வந்து நம்மளால் கணக்கிட முடியுது. இன்றைக்கும் அந்த அளவுகோல் அப்படி தான் இருக்கு இல்லையா? இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா ஆடும் பரின்னு சொல்கிறார். மயிலுங்கிறதுனால ஒரு பறவை நினச்சிக்காத, ஒரு சின்ன பட்சின்னு நினச்சிக்காத, அது பரிக்கு இணையாக, வேகத்துக்கு இணையாக இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது சுவாமி கையில் இருக்கக்கூடிய அந்த மயில். அதுக்கு அவ்வளோ வல்லமை ஜாஸ்தின்னு சொல்கிறார். இன்னைக்கும் ஒரு பிரச்சனைன்னு தன்னுடைய அடியவன் யாராவது ஒருவர் சொன்னால் அங்கே முன்னாடி போய் சுவாமி வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுமா, மயில் முன்னாடி போய் நிற்குமா. அதுக்காக தான் என்ன சொல்லியிருக்காரு இங்க, அப்படி வேகம் பொருந்தியதாக. இன்னொன்றும் இருக்குங்க, அப்படி வேகம் பொருந்தியதாக இருக்கக்கூடிய அந்த மயிலை வழி நடத்தணும்னா அதுக்கு வல்லமை கொண்டவன் தானே அதை ஜெயிக்க முடியும். அப்படி தானே? என்னோட வெயிட் ஒரு 50 கிலோ 60 கிலோ இருக்குது அப்படின்னா என்னால் எந்த வண்டியை ஓட்ட முடியுமோ, என்னை விட வெயிட்டு குறைவாக இருக்கிற வண்டியை தான் என்னால் ஹேண்டில் பண்ண முடியும். என்னோட வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வண்டியை எடுத்துகிட்டு என்னால் போக முடியுமா? தள்ள கூட முடியாது இல்லையா? தள்ளணும்னா கூட கஷ்டம்தான். அப்போ என்னை விட எடை குறைவாக இருக்கக்கூடிய ஒரு வண்டியாக இருந்தால் அது எனக்கு எளிமையாக இருக்கும். ஏன்? அது என்னை விட வெயிட்டு கம்மியாக இருக்குது, அதனால் எனக்கு அது ஈஸி, அதை ஹேண்டில் பண்ணுறது எனக்கு ஈஸியாக இருக்கும். வெயிட்டு ஜாஸ்தியாக இருந்தால் அது முடியாது. இங்கே யோசனை பண்ணி பாருங்கள், மயிலுக்கு இவ்வளோ வல்லமை இருக்குது அப்படின்னா அதை வச்சிருக்கிறவன் எப்படி இருப்பான், எவ்வளோ வல்லமை கொண்டவனாக இருப்பான் அப்படிங்கிறதையும் நமக்கு சேர்த்து இங்கே சொல்கிறார். அது ஒரு அடியவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லும் போது முதல்ல அந்த வேகத்தோட, அந்த பரியோட வேகத்தையும் தாண்டி வரக்கூடியதாக இருக்கக்கூடியது எதுன்னா அது ஓங்காரமாக இருக்கக்கூடிய மயிலுன்னு சொல்கிறார். நமக்கு இதுவும் தெரியும், மயில் தோகையை விரித்து நிற்குது அப்படின்னா அதனுடைய வடிவம் என்னவாக இருக்கும்? ஓமுன்ற பிரணவத்தின் வடிவமாக தான் மயில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் என்ன பண்ணுறார் சுவாமி, எப்போதும் அந்த பிரணவத்தை தான் கையிலே வச்சிருக்கார். இன்னைக்கும் வல்லமை பொருந்தியவனாக முருகப்பெருமான் இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணமே. சரியா? இப்போ முதல் நமக்கு என்ன சொல்லியிருக்கார், ஆடக்கூடிய பரி அப்படின்னு மயிலை பொருள்படுத்தினார். அடுத்தது வேல், வேலை சொல்லியிருக்கார். வேலுக்கு அவருக்கு என்ன அடைமொழி சொல்றதுனே தெரியல. ஏன்னா சுவாமிக்கு கடைசியாக அவருடைய நிறைவு காலம், அவருடைய காலத்தின் கடைசி பகுதியில் எழுதுனது இல்லையா? இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எத்தனையோ திருப்புகள்ல எத்தனையோ விதமாக கதிர்வேல், ஞானவேல் இப்படி எத்தனையோ அடைமொழி கொடுத்தவர் இந்த இடத்துல அதுவும் முதல் பாட்டில் வேலுக்கு என்ன அடைமொழி கொடுக்கறதுன்னு தெரியல. அப்படியா? அப்படி இல்லை, வேலுக்கு அடைமொழி கொடுக்க முடியாதுங்கிற ஐயா அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுதான் அங்கே பொருளாக இருக்கு. ஏன்னா அது எல்லாத்தையுமே செய்யுதுங்க. அது ஒரு ஆயுதமாக இருக்கும் போது இன்னொரு ஒரு அடியாருக்கு ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதை அழிக்கிறதுக்கு வரக்கூடியதும் அந்த வேல் தான். அதே அடியவனுக்கு ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்னா ஞானத்தின் வடிவமாக வரக்கூடியதும் அந்த வேல் தான். இந்த பக்கமும் அந்த வேலை செய்யும், அந்த பக்கமும் அந்த வேலை செய்யுங்கிறது எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கக்கூடிய அந்த வேலுக்கு ஒரு அடைமொழி கொடுக்க முடியுமான்னு கேட்டால் அடைமொழி கொடுக்க முடியாதுன்னு அருணகிரிநாதர் சுவாமிகள் அங்கே சொல்கிறாங்க. அவ்வளோதான். அப்போது அங்கே வேல். அடுத்தது முதல்ல சொன்னது மயில், அடுத்தது சொன்னது எல்லா வல்லமையும் வெல்லக்கூடியது வேலுன்னு சொல்கிறோம். அது ஞானத்தையும் சரி, இங்கே நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய பகைமையும் சரி, பகையை எதிர்க்கணும்னாலும் அங்கே வேல் வரணும். நமக்கு ஞானத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா இருளை ஜெயிக்கணும். இருளை ஜெயிச்சா அங்கே நமக்கு ஞானம் வந்துடும். அதை ஜெயிக்கணும்னாலும் நமக்கு என்ன வேணும்? ஞானமே வடிவான அங்கே திருவேல் அங்கே வரணும். வெல்லக்கூடியது வேலுன்னு நமக்கு பொருள்படுத்தியிருக்காங்க. முதல்ல சொன்னது வேல், முதல்ல சொன்னது மயில், அதன் பிறகு சொன்னது வேல், மூன்றாவதாக இருக்கக்கூடியது அணி சேவல்னு பொருள்படுத்தியிருக்கார். எப்போதும் அணி செய்யக்கூடியதாக, பணி செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடிய அந்த சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் அப்படின்னு இங்கே தெளிவுபடுத்திருக்கார் அருணகிரிநாதர். யோசனை பண்ணுங்க, இதை மூணை பற்றியும் நான் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் முதல் ரெண்டு வரியில் இருக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. மயிலை பற்றி பேசணும், ஈடு இணையே இல்லாத அந்த வேலை பற்றி பேசணும், உனக்கு என்னைக்கும் உனக்கு ஏவல் செய்யக்கூடியதாக, உனக்கு பணியை செய்யக்கூடியதாக. இந்த குறிப்பறுத்தல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நான் திரும்பி பார்த்தா என்னுடைய கணவருக்கு நான் ஏன் திரும்பி பார்க்குறேங்கிறது புரியணும். அதுபோல் ஒரு கணவர் திரும்பி பார்த்தா ஒரு மனைவிக்கு ஏன் அவங்க திரும்பி பார்க்குறாங்கன்றது புரியணும்னு சொல்லுவோம் இல்லையா. இதுக்கு நமக்கு பெரிய அதிகாரமே ஐயா கொடுத்துட்டு போயிருக்கிறாரு, குறிப்பறிதல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குறிப்பறிதல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது அவ்வளோ ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டால் அது தெரியல. ஆனால் அப்படி இருந்தால் அதோட ஒரு அழகான விஷயமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு அழகான விஷயம் இந்த குறிப்பறிதல். அது முருகனுக்கும் அந்த சேவலுக்கும் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்கிறார். முருகன் திரும்பி பார்த்தா அந்த சேவலுக்கு தெரியுமா அது ஏன் சுவாமி திரும்பி பார்க்குறான், எதுக்காக, என்ன வேலைக்காகன்றது ரொம்ப அழகாக தெரிந்து கொண்டு அவனுக்கு பணி செய்யக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த சேவல். இது மூணுமே முருகன் கூட எப்பவும் பக்கத்திலேயே இருக்குது இல்லையா? சேவலும் பக்கத்திலேயே இருக்குது, வேலும் பக்கத்திலேயே இருக்குது, மயிலும் பக்கத்திலேயே இருக்குது. முருகன் கூட இணை பிரியாமல் இருக்கக்கூடியதுல இந்த மூணும், அதுவும் சுவாமிகிட்ட எப்படி இருக்குது, ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது சரியா? வள்ளி தெய்வானை கூட ஒரு அரை அடி தள்ளி நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த மூணு பேர் எப்படி இருக்காங்க, சுவாமியை உரசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு நம்ம லாங்குவேஜில் நம்ம சொல்லலாம். அப்படி சுவாமி கூட எப்போது பக்கத்திலேயே இருக்கக்கூடிய முருகன், இவங்க மூணு பேரும் இல்லாமல் முருகனை பார்க்க முடியாது, அப்படித்தானே இருக்காங்க இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய அந்த மூணு பேரை பற்றி நான் பாடிக்கிட்டே இருந்தா முருகப்பெருமானே நான் ஒன்றை பாடிக்கிட்டு இருக்கிறது தானே அர்த்தமாகுதாங்க. ஏன்னா இந்த மூணுமாகவும் நீ தான் இருக்க. முருகனா மாத்திரம் இல்லை, இந்த திருமேனி உருவமும் அது மாத்திரமே நீ கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய இத்துணையும் நீதானே. இப்போ இவங்களை பற்றி எல்லாரையும் நான் பாடக்கூடிய அந்த வல்லமையை முருகப்பெருமானே நீ எனக்கு கொடுன்னு கேட்குறார். மயிலை பற்றியும் வேலை பற்றியும் சேவலை பற்றியும் பாடக்கூடிய அந்த வேலையை முருகப்பெருமானே எனக்கு நீ கொடுன்னு கேட்குறார். அதுதான் முதல் ரெண்டு வரி. ஆடும் பரி வே அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். அந்த பாடக்கூடிய அந்த வேலையையே என்னுடைய முழு நேர வேலையாக எனக்கு நீ தருவாயாக அப்படிங்கிறது தான் முதல் ரெண்டு வரியில சொல்கிறார். அடுத்த ரெண்டு வரி பாருங்க. தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே அப்படின்னு நிறைவு செஞ்சிருக்கார். தேடும் கயமா முகனை, தேடிக்கொண்டு வந்த கஜமுகாசுரனை செருவில் அப்படின்னா போரில் சாடும் தனி யானை சகோதரனே, தனியாக சென்று அவனை வென்ற சகோதரனே அப்படின்னு நிறைவு பண்றார். யாரை சொல்றார்? விநாயகர் பெருமானை தான் சொல்றார். சரியா? இப்போ ஏற்கனவே இந்த வரலாற்று கதை நம்ம முதல் பாடலாக இருக்கக்கூடிய கைத்தல நிறைக்கணிலே நம்ம பார்த்துருப்போம். கஜமுகாசுரன் அவனை சம்ஹாரம் செய்வதற்காக அதே திருமேனியோடு இருக்கக்கூடிய யானை முகத்தோடு இருந்ததுனால தான் அந்த அசுரனுக்கு கஜமுகாசுரன்கிற பேர் கொடுக்கப்பட்டது. இங்கே அதே வடிவத்தோடு இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். இது சரியா? இப்போ இந்த யானை முகத்தோடு இருக்கக்கூடியவர் ஞானமே வடிவானவர். இந்த பக்கம் இருக்கக்கூடியது அசுரன். அசுரன் அப்படின்னாக்கா ஆணவத்தின் வடிவம். இங்கே ஞானத்தின் வடிவம், இங்கே ஆணவத்தின் வடிவம். இது ஞானம், இது ஆணவம். இந்த ஞானம் இந்த ஆணவத்தை கண்டிப்பாக அழிக்கும். திருமேனி ஒன்றாக இருக்கலாம், ஆனால் என்ன இல்லை, அங்கே பணிவுங்கிறது ஒன்று இல்லை. அதனால என்ன ஆச்சு, இந்த சுவாமியால் இங்கே இருக்கக்கூடிய அந்த அசுரன் அழிக்கப்பட்டான். ஆனாலும் என்ன பண்ணாங்க, அந்த ஆணவம் மட்டுமே அழிக்கப்பட்டது. எதனால்? அவன் மிகப்பெரிய சிவபக்தனாக இருந்ததுனால. அதனால தான் இன்றைக்கும் கஜமுகாசுரன் மூஷிகமாக மாற்றப்பட்டு அவருடைய திருவடியில் இன்னைக்கும் அவருக்கு பணி செய்யக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது ஏற்கனவே நம்ம இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல் பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பாடல் நீங்கள் விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். நமக்கு இப்போ சுருக்கமாக சொல்லக்கூடியது, கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்வதற்கு சுவாமி எப்படி போனார்? தனியாக போனார். தனியாக போய் நின்று அப்படி அந்த ஆணவத்தை அழிச்சிய பெருமானே, அதே போல என்னுடைய ஆணவத்தையும் அழித்து, என்னுடைய ஆணவத்தையும் அழித்து எப்படி உனக்கு பணி செய்யக்கூடியவனாக அந்த கஜமுகாசுரனை மாற்றினாயோ அதே போல இங்க முருகப்பெருமானுக்கு இந்த மூணு பேருக்கும், இந்த மயிலுக்கும் சேவலுக்கும் வேலுக்கும் பணி செய்யக்கூடியவனாக நான் இருக்கணும்னு இங்கே அருணகிரிநாதர் இங்கே விநாயகர் பெருமான்ட்ட இங்கேயும் விநாயகரை தான் கேட்கிறார். எப்படி நீ பண்ணியோ உனக்கு பணி செய்யக்கூடியவனாக அசுரனாக இருந்தக்கூடிய கஜமுகாசுரனை அவனுடைய ஆணவத்தை அழிச்சு இன்னைக்கும் பணிவோடு உனக்கு செய்யக்கூடியவனாக, உனக்கு பணி செய்யக்கூடியவனாக, உனக்கு பணிவோடு பணி செய்யக்கூடியவனாக எப்படி நீ வச்சிருக்கியோ அதே போல என்னுடைய ஆணவமும் அழிக்கப்பட்டு, ஏன்னா நான் மனிதனாக பிறந்திருக்கிறேன், எனக்கு உடன் பிறந்தது இந்த ஆணவம்ன்றது, இந்த ஆணவம் அழிக்கப்பட்டு நானும் என்னுடைய முருகனே சரணம்னு போய் நிற்கணும் அப்படின்னா இந்த மூணு பேரை பற்றியும் என்னாகணும், எனக்கு முதல்ல தெரியணும். வேலை பற்றி தெரியணும், மயிலை பற்றி தெரியணும், சேவலை பற்றி தெரியணும். இவங்க எல்லாரையும் பாடக்கூடிய பணி எனக்கு கிடைச்சாலே போதுமானது. அந்த முருகனுடைய திருவடியை கண்டிப்பாக நான் இருக்க பிடிச்சிக்கிட்டேன், அந்த திருவடியை விட்டு நான் வெளியில் வந்துட மாட்டேன். அப்படி அதை பாடக்கூடிய அந்த பணியை எனக்கு தருவாயாக அப்படின்னு சொல்லி இங்கே நிறைவு பண்ணுறார். இங்கே பாடும் பணியே அப்படின்னு சொன்னதுனால முருகப்பெருமானே பாடிக்கிட்டே இருந்தால் போதுமானதா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க.
இந்த 3 பேரை பற்றி இப்போ அருணகிரிநாதரும் நிறைய திருப்புகழ் எழுதியிருக்கார். இந்த திருப்புகழை நான் பாடிக்கிட்டே இருந்துட்டா நான் முருகனை பற்றி சிந்தனை செய்ததா ஆயிடுமான்னு கேட்டால், பாராயணம் பண்ண பலன் உண்டு, ஆனால் நீங்கள் சிந்தனை செஞ்சுருக்கீங்க அப்படின்ற பலன் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ இங்கே என்ன தெளிவுபடுத்துகிறாங்க, ஒவ்வொன்றை பற்றியும் நான் தெரிஞ்சுக்கணும், நான் உணர்வோடு தெரிஞ்சுக்கணும். திருப்பவும் இங்கே சொல்கிறேன், பாடும் பணியே பணியாய் அருள்வாய். பாடக்கூடிய வல்லமை அப்படின்னா அந்த உணரக்கூடிய வல்லமையை எனக்கு கொடுன்னு அர்த்தம். இங்கே பாடுறேன் அப்படின்னா அருணகிரிநாதர் ஒவ்வொன்றை பற்றி பாடுறார், மயிலை பற்றி பாடுறார், சேவலை பற்றி பாடுறார், எத்தனையோ விருத்தங்கள் எழுதியிருக்கார் அப்படின்னா ஒவ்வொன்றும் உணர்வு. கண்ணுக்கு முன்னாடி தரிசனம் பண்ணுறாரே, மயிலை பார்க்குறார், வேலை பார்க்குறார், முருகப்பெருமானை பார்க்குறார், கண்ணுக்கு முன்னாடி அவர் தரிசனம் பண்ணுறார். பண்ணதனுடைய விளைவு அந்த உணர்வு அவர் இங்கே பாடல் வரிகளாக நமக்கு பொருள்படுத்துறார். அதை வார்த்தையில சொல்றதுக்கு முற்படுறார், அவ்வளோதான். இப்போ இங்கே நம்ம சொல்ல வர்றதும் பாடும் பணியே அப்படின்னு சொல்லும் போது அந்த உணர்வை எனக்கு நீ கொடுக்கணும். ஏன் அந்த உணர்வை எனக்கு கொடுக்கணும்னா ஆணவம் எனக்கு அழிஞ்சு போகணும், பணிவுன்றது எனக்கு ஒன்று வரணும். அப்படி பணிவுன்னு ஒன்று வந்தால் இவங்க 3 பேரை பற்றி சிந்தனை செய்யக்கூடிய, சிந்தனை செய்து அதன் மூலியமாக அந்த உணர்வை நான் பெற்றுக்கொள்ள முடியுங்கிறது தான் அதுக்கான பொருளாக இருக்குது. இப்போ இதுக்கும் இணையான ஒரு நம்ம ஒரு வரலாற்று கதையை பார்க்கலாம். அடுத்த பகுதியில் கண்டிப்பாக அதையும் நம்ம சேர்த்து பார்ப்போம். இந்த பாட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, முதல் பாட்டில் எப்படி தஞ்சம்னு ஒரு வார்த்தையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமோ அதே போல் இங்கே பாடும் பணியே அப்படின்னு சொல்லியிருக்கார். இங்கே பாடும் பணியேன்னு சொன்னதுனால இங்கே பாடக்கூடிய அந்த விஷயத்தை நமக்கு வேணும். பாடிக்கிட்டே இருந்தால் போதுமானதா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. உணர்வோடு உணர்வோடு உன்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த உணர்வோடு உன்னை சிந்திக்கக்கூடிய அந்த எண்ணத்தை எனக்கு கொடுன்னு சுவாமி இங்கே கேட்குறார். தெரிஞ்சுக்க வேண்டியது முதல் பாட்டில் எனக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, பணிவுன்றது இருக்கணும். அந்த பணிவோடு எனக்கு என்ன இருக்கணும், உன்னை பற்றின சிந்தனை, உணர்வு, உன்னை பற்றி யோசிக்கக்கூடிய அந்த உணர்வு எனக்கு இருக்கணும்னு சுவாமி இங்கே அழகாக கேட்குறார். இதுதான் முதல் பாட்டு. இந்த முதல் பாட்டுக்கு தொடர்போடு இருக்கக்கூடிய வேறு ஒரு கதையை நம்ம அடுத்த பகுதியில் கண்டிப்பாக சிந்திக்கலாம். இந்த பாட்டை திருப்பி திருப்பி படித்து பாருங்கள். படித்து பார்க்கும்போது நமக்கு புரியும். ரொம்ப ஆழ பொருள் இருக்கக்கூடிய ஒரு அழகான பாட்டு. இதுக்கு பொருள் சொல்லணும்னாலே நம்ம இன்னும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மயிலை பற்றியும் இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, வேலை பற்றின விஷயங்கள் இருக்குது, சேவல் பற்றின விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதை நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அனுபூதியை நம்ம நிறைவு பண்ண முடியாது. அதனால தான் ஒவ்வொரு வார்த்தைகளை நம்ம அங்கே பொருள்படுத்தி அருணகிரிநாதர் எப்படி நிறைவு பண்ணிட்டாரோ அதே போல் நானும் இங்கே ஒரு ஒரு வார்த்தையை மாத்திரமே சொல்லி நிறைவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், இவங்க எல்லாரை பற்றியும் நான் உணர்வோடு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் அதை உணர்வாக எனக்கு நான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு விநாயகர் பெருமானே, நீ எப்படி அவனுக்கு ஆணவத்தை அழித்து பணிவுன்னு ஒன்று சொல்லி கொடுத்தியோ அதே போல் என்னோட ஆணவத்தை அழிச்சின்னா பணிவோடு இவங்க எல்லாத்தையும் பற்றி சிந்திக்கக்கூடிய எண்ணம் எனக்கு மனசில் இருக்குன்றதை தான் அவர் திருப்பவும் நமக்கு ஞாபகப்படுத்திட்டு போகிறார். இன்னும் இதோட இந்த பகுதியை நம்ம நிறைவு செய்வோம். இதுக்கு தொடர்போடு இருக்கக்கூடிய கதையோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.